வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கு.
நம்ம ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி பேசும்போது கூட சொன்னோம், தமிழகத்துல அரசியல் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு அப்படின்னு. ஸோ 2-3 விஷயம். ஒண்ணு வந்து இந்த SIR. So நம்ம முதல்வர் வந்து அதை பெருசா எதிர்த்து எல்லாம் போராடினாரு. முதல்ல நான் நினைக்கிறேன் அவரோட ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தெருவுல வந்து இந்த போராட்டத்தெல்லாம் நடத்தியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடங்குனது போன மாசம் 4ஆம் தேதி. தமிழகத்துல பாத்தீங்கன்னா 6,41,14,587 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதுல வித்தின் அ மந்த் 99.81% ஆளுங்க வந்து அந்த ஃபார்மை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 100% வாங்கிட்டாங்களே கன்சிடர் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, அதுல திருப்பி கொடுத்தவங்க பாத்தீங்கன்னா 98.23% கொடுத்துட்டாங்க. ஸோ 100% ஆட்கள் ஃபார்மை வாங்கிட்டாங்க. அதுல வந்து ஒரு 99% திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ இது வந்து எஃபெக்டிவா நடக்குது. இவங்க என்னதான் சொன்னாலும் மக்களை ஏமாத்தினாலும் மக்கள் வந்து அவங்களா வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை பண்ணணும் அப்படின்றத பண்றாங்க. ஏன்னா அதே மாதிரி பாண்டிச்சேரியில பாருங்க, பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா 99.93% வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதை திரும்பி வாங்கினதும் 99.05% வந்து திரும்பி கொடுத்துட்டாங்க. வந்து பாண்டிச்சேரி பாத்தீங்கன்னா 100% வந்து கொடுத்து 100% திருப்பி வாங்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சோ இந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. இதுல இன்னும் பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திங் என்ன அப்படின்னு பாருங்க, இன்னொரு 2-3 வாரத்துக்குள்ள அந்த ஓட்டர் லிஸ்ட் வரும் இல்லையா, அதுல எப்படினாலும் பல லட்சம் வாக்காளர்கள் போயிடுவாங்க. அதுல 2 ஓட்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதி தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு அபிஷியலாவே 2 ஓட்டு இருக்கு. அவரு மறைந்ததுக்கு அப்புறம் அவரை ஓட்டு லிஸ்ட்ல இருந்து எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியாது, அது வந்து நீக்கப்படும். சோ அதாவது இந்த SIR என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உயிர் இழந்தவர்கள் இப்ப இங்க இருந்து வேற எங்கேயாவது மைக்ரேட் ஆகி போயிருப்பாங்க, வேற ஸ்டேட்டுக்கு போயிருப்பாங்க, வேற நாட்டுக்கு போயிருப்பாங்க.
கரெக்ட்.
தமிழகத்திலேயே பாருங்க, இவங்க சொல்றாங்கல்ல, தமிழகத்துல திராவிடம் தான், நாங்க தான் எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுத்தோம், சுந்தர் பிச்சை கூகுளுக்கே நாங்க தான் வந்து பாடம் சொல்லி கொடுத்தோம். அப்ப அவர் அமெரிக்கர் ஆயிட்டார்ல, அந்த மாதிரி எவ்வளவு பேர் போயிருப்பான், அந்த ஓட்டெல்லாம் தானே போகும்.
கண்டிப்பா சார், நீங்க சொல்றீங்க சார், முந்தா நாள் நீங்க சொல்றீங்க, முந்தா நாள் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் கணக்குல இருந்தவங்கல்ல 23,88,775 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த பட்டியலை வாங்கிட்டு இறந்து போயிருக்காங்கன்னு ஃபில் பண்ணி கொடுத்திருக்காங்க. இப்ப அந்த 23 லட்சமும் இல்லாமல் இருந்திருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த 23 லட்சம் யாருக்கு இந்த ஓட்டை அவங்க மாத்தி இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியது இல்ல. நிரந்தரமா இடம் மாறினவங்க 27 லட்சம் பேர். இதை நம்ம சொல்லல, தேர்தல் கமிஷன் சொல்லுது. ரிப்போர்ட்டை வாங்கிட்டு இது வரைக்கும் வந்து அப்லோட் பண்ணிருப்பாங்க இல்லையா? நீங்க சொன்னீங்க 99.8 ரிசீவ் பண்ணிட்டாங்கன்னு. அந்த ரிசீவ் பண்ணதுல இறந்து போயிட்டாங்கன்னு 23 லட்சம், நிரந்தரமா இடம் மாறி போயிட்டாங்கன்னு 27 லட்சம், கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய வாக்கு மாற்றத்தை, ஓட்டு மாற்றத்தை ஒரு எலெக்ஷன்ல உண்டு பண்ணி இருக்க முடியும். அத இன்னைக்கு தடுக்கும் போதுதான் இவங்களுக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்றாங்க. அதை அப்படியே வச்சு கடைசி நேரத்துல கள்ள ஓட்டு போடுறதோ ஆள் மாத்தி போடுறதோ இதெல்லாம் இங்க சகஜம். ஏன்னா ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு ஓடுனவங்க தானே சார் இவங்க எல்லாரும். எதுக்கு ஓட்டு பெட்டி வேணும், ஓட்டு பெட்டி வேணும்னு சொல்றாங்க.
இல்ல அதான் இப்போ வந்து இந்த 25 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, 23 லட்சம் பேர் வந்து இடம் மாறி போயிட்டாங்கன்னு சொல்றது எலெக்ஷன் கமிஷன் சொல்லல, மக்களே சொல்றாங்க. அப்பா எங்க தாத்தா செத்து போயிட்டாரு, எங்க சொந்தக்கார் இவர் செத்து போயிட்டாரு, எங்க மாமா ஊர் மாறி போயிட்டாருன்னு மக்களா எழுதி கொடுத்தத அவங்க எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து நம்பரா சொல்றாங்க. அதான் சொல்றேனே, இந்த ரிசல்ட் வெளியில வரும்போது தேர்தல் கமிஷன் வந்து இதுதான் தமிழ்நாடு வாக்காளர்களுடைய லிஸ்ட் அப்படின்னு வெளியிடும் போது பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த 6 கோடியே 41 லட்சம் சொல்றோம் இல்லையா, அது 5 கோடியை விட குறைஞ்சிரும்.
கண்டிப்பா.
இது தேர்தல் கமிஷன் குறைக்கல, ஓட்டு திருட்டு இல்ல, சோரி சோரின்றாங்கல்ல, திருட்டு திருட்டுன்னு. இவ்வளவு நாள் இவங்க நடத்தின திருட்ட கண்டுபிடிக்கிறது தான் இந்த SIR அப்படிங்கிறத மக்களே உணர்வாங்க. அது தெரிஞ்சதுனால தானே. அதாவது இந்த ஃபார்ம் யார் கொடுக்குறாங்க, யார் ஃபில் பண்றாங்க, எல்லா ஃபார்ம்லயும் அவங்க அவங்க சைன் பண்ணணும்ன்றாங்க. அது யார் பண்ணுவாங்க? தேர்தல் கமிஷனா பண்ணும், மத்திய அரசாங்கமா பண்ணும், ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் பண்றாங்க, அவ்வளவு பேரும் பண்றாங்க மேடம். நான் தான் சொன்னேனே, ஒரு 2-3 வாரத்துக்கு நான் சென்னைக்கு போனப்ப வயசானவங்க கூட கேக்குறாங்க, அப்பா இந்த ஃபார்ம் எங்கப்பா கொடுக்குறாங்க, அதை வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேக்குறாங்க. சின்ன பசங்க என்னோட வாக்கு வந்து என்னோட ஓட்டு லிஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு அவங்க போய் அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி போட்டோ எல்லாம் கொடுத்து எல்லாம் அவங்களே அப்டேட் பண்றாங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் இன்ட்ரெஸ்டடா பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இவ்வளோ நடக்குது. ஏன்னா இப்ப நிறைய அரசியல் களத்துல பெரிய மாற்றங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, புதுசா வர்றாங்க, நிறைய பேர் வராங்க. இதனால ஃபெட்டப் ஆனவங்க இருக்காங்க இல்லையா. இப்ப பாருங்க, 6000 கோடியை எடுத்துட்டு போய் நான் மழை நீர் வடிகால் பண்றேன்னு போட்டானுங்க. எல்லா இடத்துலயும் தண்ணி நிக்குது, மக்களுக்கு தெரியாதா?
அத மறைக்கிறதுக்காக தான் நீங்க திருப்பரங்குன்ற இஷ்யூவே அவங்க பெருசுபடுத்துனாங்க. சென்னையில இன்னைக்கு வந்து நாரி போய் கிடக்குது. 4000 நக்கிட்டு போன 4000 கோடி. இப்படிதான் சார் சொல்லணும். நம்ம டீசெண்டா பேசணும்னு நினைச்சாலும் நம்மளெல்லாம் அவங்க பேச விடுறது இல்ல. 4000க்கு ஒருத்தர் சொல்றாரு 75%, ஒருத்தர் 80, ஒருத்தர் 95 முடிச்சுட்டாங்க. அந்த 5% மிச்சத்துல சென்னையே வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க எந்த அளவிற்கு இவங்க இருப்பாங்கன்ட்டு. அப்ப இத பத்தி எல்லா மீடியாவும் பேசுது. ஏன்னா வேற வழி இல்ல, காமிச்சுதான் ஆகணும். ஏன்னா தரை இருந்தா தானே தரையில நின்னு நாங்க நல்லா இருக்கோம்னு காமிக்க முடியும். தரையே இல்ல, அதனால அவங்க அதை பத்தி பேசுறாங்க. அதை மாத்தணும்னா என்ன பண்றது? திருப்பரங்குன்றத்துல ஒரு இஷ்யூ எடு. இன்னைக்கு வந்து எந்த பிஜேபியை இவங்க மத கலவரம் பண்றவங்க, இவங்க வந்து ஹிந்துத்துவான்னு சொன்னாங்களோ அவர்கள் மக்களோட சேர்ந்து வளர்ச்சி அரசியலை பத்தி பேசுறதும் அவர்களுக்காக ஒவ்வொரு துறையா சரி பண்றதும் நிக்கிறாங்க. ஆனால் இவர்கள் ரெண்டு மதத்தினருக்கிடையே பிரச்சனைய மூட்டி விட்டு அதுல நம்ம எப்படி அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்காங்க.
வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு விஷயமே இல்ல. அதாவது கோர்ட்டே வந்து தீர்ப்பு கொடுக்குது, ஒரு நாள் வந்து அவங்க போறாங்க, அந்த விளக்கை ஏத்த போறாங்க, அதோட முடிஞ்சுது. இதை வந்து பேசாம இருந்திருந்தாங்க வச்சுங்களேன், இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது பேசினதுனால இதுல வேற சில அறிவாளிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாலலாம், அதாவது கடவுள் வந்து எங்க வேணாலும் இருக்கிறாரு, அது ஏன் அங்க போய் தான் நீங்க வந்து விளக்கேத்தணுமான்னு கேக்குறாங்க.
நல்லா எனக்கு வாயில வந்துட போகுது.
ஏண்டா
கருணாநிதி பணத்தை எங்க புதைச்சாலும் சமாதி தானே, அப்புறம் ஏன் நீங்க வந்து நடுராத்திரி போய் கோர்ட்ல நின்னீங்க, எனக்கு வந்து பீச்ல தான் சமாதி வைக்கணும்னு சொல்லிட்டு? யோசிச்சு பாருங்க. ஏங்க, கடவுள் இல்ல மூட நம்பிக்கை, பெரியவங்களை கால்ல கும்பிடுறது கூட மூட நம்பிக்கைன்னு சொன்னவங்க தயிர் வடையும் முரசொலியையும் சமாதியில வச்சவங்க தானே.
இல்ல அதுதான் இல்ல, அதத்தான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து யோசிப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து உயிர் இழக்கிறாரு அப்படின்னா அவரை எங்க போய் புதைப்பாங்க? எல்லாருமே வந்து அதுக்கான ஒரு இடம் இருக்குது, சுடுகாடு இருக்கு, அங்க போய் புதைப்பாங்க. நீங்க சொன்னதுபடி அப்ப ஏன் கருணாநிதியை மட்டும் அந்த பீச்ல தான் புதைக்கணும், மெரினா பீச்ல தான் புதைக்கணும்னு போய் அன்னைக்கு இருந்த ஆட்சி செஞ்சவங்க கால்ல போய் விழுந்து அழுது புலம்பி எல்லாம் வாங்கினாங்கல்ல. சோ அப்ப வந்து தெரியலையா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கறாங்க. இதுதான் மக்கள் வந்து பாத்துக்கிட்டு. இன்னொரு விஷயம் மேடம், இவ்வளோலாம் நடக்குது இல்ல, முதல்வருடைய மனைவி அடுத்த நாளே பாத்தீங்க அப்படின்னா அங்க போய் ஸ்பெஷல் தரிசனம் பண்றாங்க திருவொற்றியூர்ல.
ஆமா, அவங்களுக்கு போலீஸ் பந்தோபஸ்து இவங்களால குடுக்க முடியுது.
மக்கள் கொந்தளிக்கிறாங்க.
திருப்பரங்குன்றத்துல 3 பேர் போய் மேல ஏத்துறதுக்கு கொடுக்க முடியல. அக்கா கனிமொழி வெக்கம் இல்லாம டெல்லியில நின்னுகிட்டு பொய் பேசுது, பார்லிமெண்ட் வாசல்ல நின்னுகிட்டு அது வந்து நில அளவை தூண் அப்படிங்குது. ஆனால் இவர்கள் கட்சியை சேர்ந்து நடத்துற யூடியூப் சேனல்ல இந்த சுகி சிவம்னு ஒருத்தர் இருக்காரு பாருங்க, பதவியை கொடுத்து அவருடைய நார வாயால எல்லாத்தையும் பேச வைக்கிறாங்க பாருங்க. அவர் பேசுறாரு இது வந்து சமணர்களுடைய தூண் அப்படின்னு. நீங்க முதல்ல முடிவுக்கு வாங்க, அது சமணர் தூணா இல்ல நில அளவை கல்லா இல்ல எங்களை எல்லாம் ஏமாத்தி எல்லாம் செய்யறதுக்காக நீங்க பேசுற பேச்சா அப்படின்னு. எப்படி கேவலமான ஒரு அரசியலை மக்களுக்கு இவங்க செய்ய முடியுது. அதற்கும் பணத்துக்கு விலை போய் இவர்களை மாதிரி வந்து நான் பக்திமான், நான் சொற்பொழிவாளர், என்ன மாதிரி யாராவது உண்டான்னு பேசினவங்க ஒரு பதவி கிடைச்ச உடனே 200 ரூபாய் இல்ல, அந்த பதவிக்காக என்னெல்லாம் பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசி திரியிறாங்கன்னு இப்படி எல்லாரையும் அவர்களால விலைக்கு வாங்க முடியுது. அதனாலதான் நேர்மையாக ஒரு தீர்ப்பு வரும்போது, இப்போ நீங்க வந்து கவர்னருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வருது சுப்ரீம் கோர்ட்ல, அவங்க வந்து கவர்னரை பேசுறாங்க, பிரசிடென்ட்டுக்கு காலக்கெடு விதிக்கிறாங்க. ஆனால் நேர்மறையாக இதை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அன்னைக்கு நீங்க வில்சனை கூப்பிட்டு 5 ஸ்டார் ஹோட்டல்ல வந்து ஃபங்க்ஷன் வச்சீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நீதிபதி சொல்ற தீர்ப்பு உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்க முடியலங்கிறதுனால அவரை எவ்வளவு தூரம் நீங்க கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்திட்டு பார்லிமெண்ட்ல போய் சொல்றீங்க அந்த நீதிபதி RSS ஐ சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி உங்களால சொல்ல முடியுதுன்னா எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை நீங்க இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பாக்கணும். அதுல வேற அந்த உள்ளூர் மக்கள்லாம் வந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பியா இருக்கிறாங்க, வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான் இதை செய்யறாங்க, இப்படி எல்லாம் பேசினாங்க. ஆனால் நேத்திக்கு நீங்க பாருங்க, அந்த உள்ளூர் மக்கள் எல்லாரும் அந்த கார்த்திகை தீபத்தூண்ல விளக்கேத்தணும்னு வந்து கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையவைக்கு மூல காரணம் திமுக அப்படிங்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் உதாரணம். ஏன்னா சிக்கந்தர் தர்கால இருந்து யாரும் இதுக்கு ஆட்சேபம் தெரிவிச்சு மனு கொடுக்கல. இதுக்கு மனு கொடுத்தது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய EO, இப்ப இங்க செயல் அலுவலர், இங்க அதுதான் பிரச்சனை.
அது மட்டும் இல்ல, இந்த பிரச்சனை தொடங்கினதுக்கு காரணமே யாரு அப்படிங்கிறத திமுகவினுடைய இப்ப இருக்கக்கூடிய ஒரு எம்பியே சொல்றாரு. அவர் சொல்றாரு, நாங்க எல்லாம் அண்ணன் தம்பியாகத்தான் பழகுறோம், இங்க வந்து இந்து முஸ்லிம் அப்படின்னு இல்ல, நல்லா தான் இருந்தோம். இவங்க போய் அங்க போய் பிரியாணி சாப்பிட்டு, இவங்க போய் அங்க போய் நான் வந்து கோழியை வெட்டுறேன், ஆட்டை வெட்டுறேன், ரத்தத்தை ஊத்துறேன்னு சொன்னதுனாலதான் இந்த பிரச்சனையே தொடங்குச்சுன்னு சொல்றது திமுகவினுடைய எம்பி. இப்ப இருக்கக்கூடிய எம்பியே சொல்றாரு. அவர் ஏதோ மறந்து உண்மையை சொல்லிட்டாரான்னு தெரியல.
ஆனா நீங்க பாத்திருப்பீங்க, சு வெங்கடேசன் 15 கோடியை வாங்கிக்கிட்டு எலெக்ஷனுக்கு வேலை செஞ்சு கூட்டணியில நின்னு ஜெயிக்கிறதுக்காக வாடகைக்கு வாய வித்தவங்க எல்லாரும் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
மழை வந்ததுன்னா உடனே என்ன பண்றது, ஷூட்டிங் பாருங்க. ஒரு லாஸ்ட் ஒரு 10 டேஸா பாத்தீங்கன்னா துணை முதல்வர் ஒரே பிஸி தான், பயங்கர பிஸி. அவர் ரொம்ப நாளா வந்து சினிமால நடிக்கலையா, இந்த சான்ஸ் கிடைச்ச உடனே அவர் நினைச்சிட்டாரு காலைல மதியானம் சாயந்தரம் full time shooting, full time shooting.
sir நீங்க நடிப்புன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது சார், ஆன் பண்ணாத கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ண மேதை வந்து நம்முடைய துணை முதல்வர். நீங்க வந்து அவ்வளவு சர்வ சாதாரணமா சொல்லிட்டீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டரும் சர்வரும் கனெக்ட் ஆகி கம்ப்யூட்டர் ஆன் ஆனாதான் உங்களால வேலை பார்க்க முடியும்.
அததான் சொல்ற, உண்மையாலுமே வேலை செய்யறவனுக்கு தான் கம்ப்யூட்டர் ஆன் ஆயிருக்கணும், கம்ப்யூட்டர் நெட்வொர்க்ல கனெக்ட் ஆயிருக்கணும், சர்வர்ல கனெக்ட் ஆயிருக்கணும். நீங்க ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை போட்டீங்கன்னா ரிப்ளை வரணும். அவர் தான் நடிக்கத்தானே செய்யறாரு மேடம். அவர் ஒரு பெரிய நடிகர், அவருக்கு பின்னாடி 2 துணை நடிகர், நம்மளுடைய மேயரும், அதுக்கப்புறம் அந்த அறநிலையத்துறை அமைச்சரும். அதாவது இந்த அறநிலையத்துறை அமைச்சர் எங்கெல்லாம் போவாருன்னு தெரியல, எல்லா இடத்துலயும் அவர் தான் நிக்கிறார். சென்னையில எது நடந்தாலும் அவர் தான் நிக்கிறார். அதாவது சென்னையே முழுக்க முழுக்க அறநிலையத்துறை அமைச்சருக்கு நான் நினைக்கிறேன் பட்டா போட்டு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த திருவொற்றியூர்ல
அது அவர்களுக்குள்ள உள்ள போட்டி சார். நீங்க பாருங்க, திருவொற்றியூர் கோயிலுக்கு அந்த அம்மா போவாங்க, காஞ்சிபுரத்துல கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அங்க போய் நின்னு தேரை சூப்பர்வைஸ் பண்றாங்களா? நீங்க யாருங்க தேரை சூப்பர்வைஸ் பண்ண? நீங்க அறநிலைத்துறை அமைச்சரா, இல்ல அதிகாரியா, இல்ல அந்த கோயிலோட ஈவோவா? எல்லாத்துக்கும் மேல நான் வந்து முதல்வரோட ஒய்ஃப். ஆனா நீங்க வெளியில என்ன பேசுவீங்க? கடவுள் இல்லைன்னு பேசுவீங்க. சிறுபான்மையினருடைய ஓட்டுக்காக எல்லாரையும் கஷ்டப்படுத்தி ரெண்டு மதத்திற்கிடையே சண்டை மூட்டி விடுவீங்க. ஆனா நடராத்திரி போய் அர்த்தஜாம பூஜை பண்ணுவீங்க, ஹோமம் பண்ணுவீங்க, யாகம் பண்ணுவீங்க.
அதாவது இந்த பகுத்தறிவு பேசுறான் பாருங்க, அவனுக்கு தான் எந்தெந்த கோயில்ல எந்தெந்த நேரத்துல பூஜை பண்ணா எதெல்லாம் பண்ணோம், எதுக்கு நல்லது எது கெட்டதுன்னு எல்லாம் தெரிஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகுத்தறிவு பேசக்கூடிய குறிப்பா திமுக குடும்பத்துல இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்களுடைய நட்சத்திரத்துல பிரச்சனை, ராசியில பிரச்சனைனா எந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னு கேட்டா முதல்வருடைய மனைவி ரொம்ப அழகா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சார், இந்த அளவிற்கு மோசமாக ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா, கடந்த வருஷம் பார்த்திருப்பீங்க, ஒரு மகாவிஷ்ணுன்னு ஒருத்தரை வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள கூட்டிட்டு வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்தினதை வச்சு ஒரு கெரியர் கவுன்சிலிங்க்கு கூட இல்ல ஒரு நல்ல விதமாக ஒரு இதுக்கு கூட வந்து ஸ்கூலுக்குள்ள யாரும் போக கூடாதுன்னு சொன்னவங்க, தயாநிதி மாறன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வச்சு தன்னுடைய பர்த்டேவை கேக் கட் பண்ணி கொண்டாடுறாரு. ஆசிரியர்கள் எல்லாம் சுத்தி வர நிக்கிறாங்க, மாணவர்கள் எல்லாம் உட்கார வச்சு நீங்க அந்த காணொளி பார்த்திருப்பீங்க. அப்போ பள்ளிக்கூடத்திற்குள்ளார உங்களால ஒரு போய் ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியுது. அது என்ன இடம் சார்? நீங்க சொல்லுங்க. அது வந்து ஒரு ஆசிரமா, இல்ல வந்து ஒரு ஆர்ஃபனேஜா, இல்ல உங்களுடைய குடும்பம் நடத்துற ஒரு பள்ளிக்கூடமா? அதுனா இருந்தால் கூட நீங்க உள்ள போக முடியாது. ஏன்னா அங்க படிக்கிற பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகளோ உங்களை குடும்பத்தை சார்ந்தவர்களோ இல்ல. அப்படி இருக்கும்போது அரசு பள்ளியில நீங்க போய் உங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னா அது எதை காட்டுது? உங்களுடைய அதிகாரம். நான் அதிகாரம் வச்சவன், நான் எந்த இடத்துக்குள்ள வேணாலும் போக முடியும்னு. ஆனால் பிள்ளைகளுக்கு நல்லது செய்யறதுக்கு நாம பள்ளிக்கூடத்துக்குள்ள போகணும் அப்படின்னா அதுக்கு 1000 ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவீங்க. ஒரு கோயிலுக்குள்ள ஒருத்தர் போகணும்னா வழியிலேயே மறிச்சு அவரை அரெஸ்ட் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு பவர் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக எந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் உங்களால போக முடியும், எந்த கல்லூரிக்குள்ளேயும் உங்களால போக முடியுது, அங்க போய் உங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்த முடியுது. அதுதான் இங்க நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இல்ல, அதாவது இவங்க பள்ளிக்கூடத்துல போறாங்கன்னா கூட அப்படி ஒரு சாதனையாளர்களா, அதுக்கு தகுதியானவர்களா? ஓகே, நீ வந்து ஒரு சயின்டிஸ்டா இருக்கிற, நீ ஏதோ ஒரு ரிசர்ச் பண்ணிருக்க, இதை வந்து இன்வென்ட் பண்ணிருக்க அப்படின்னா அந்த பசங்க வந்து அதை பார்த்து அவங்கள இவர் வந்து இங்க பண்ணிருக்க.
என்ன சார் நீங்க அவரை போய் என்ன செஞ்சுட்டாருன்னு கேட்டுட்டீங்க. அவர் வந்து டெலிகாம் மினிஸ்டரா இருக்கும்போது இன்னி வரைக்கும் அந்த கேஸ் சைலண்ட்ல தானே இருக்குது. எத்தனை 400க்கும் மேற்பட்ட கனெக்ஷனை வீட்டுக்குள்ள கொண்டு வர்ற அளவுக்கு அவருக்கு வந்து சயின்டிபிக் மைண்ட் இருக்குது.
இல்ல அதுதான் சொல்றேன்.
நீங்க போய் அவரை சாதாரணமா கேட்டுட்டீங்களே.
இல்ல அதுதான் சொல்றேன். இந்த மாதிரி இந்த பாலிட்டிஷியன்ஸ் மொல்ல மாறி முடிச்சவைக்கு இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்கூல்ஸ்ல போகும்போது அந்த பசங்க வந்து என்ன நினைப்பாங்க, ஓ இப்படி எல்லாம் பண்ணா இந்த மாதிரி ஆயிடலாம் போல, இன்னைக்கு வந்து இவர் வந்து ஒரு எம்எல்ஏவா இருக்காரு, ஒரு எம்பியா இருக்காரு, இல்ல ஒரு கவுன்சிலரா இருக்கிறாரு, ஓ இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவனுக்கு வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் கொடுக்குறீங்கல்ல. ஏன் அதான் நம்ம சொன்னோம், அதாவது இந்த ஆட்சி வந்த நாள்ல இருந்து இந்த கல்வித்துறையை வந்து சீரழிச்சுட்டாங்க. ஏன்னா கல்வித்துறையை நீங்க சீரழிச்சிங்க அப்படின்னா அடுத்த ஜெனரேஷனே சீரழிச்ச மாதிரி. ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இந்த ஸ்கூல்ஸ்ல காலேஜை வந்து நீங்க கெடுத்துட்டீங்கன்னா போதும், அடுத்த 15 வருஷத்துக்கு அந்த இம்பாக்ட் இருக்கும். ஸோ இதை வந்து மக்கள் உணரணும். அதாவது நம்ம வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இவங்க ஆட்சி பண்ணாங்க, ஓட்டு போட்டோம், தப்பு பண்ணோம்னு இல்ல. இந்த பண்ண தப்பு பாத்தீங்கன்னா இந்த டேமேஜஸ் நீங்க ரெக்டிஃபை பண்றதுக்கே அடுத்த 10-15 வருஷம் ஆயிடும். சோ அடுத்த கவர்மெண்ட் யார் வருவாங்கன்னு தெரியல. மக்கள் இதே மாதிரியான ஒரு தப்ப பண்ணாங்க அப்படின்னா தமிழகத்தை கடவுளால கூட காப்பாற்ற முடியாது. சோ அதனாலதான் அட்லீஸ்ட் இப்ப வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் வந்து யோசிக்கணும், இந்த 5 வருஷத்துல என்ன நடந்தது, எவ்வளவு டாஸ்மார்க், எவ்வளவு குடிப்பழக்கம் வந்திருக்கு, இன்னைக்கு குடிக்கு அடிமையானவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அதாவது விதவிதமான போதைப் பொருள், விதவிதமான போதைப் பொருள் எல்லா ரேஞ்சில இருக்கவங்களும் யூஸ் பண்ற மாதிரி போதைப் பொருள் கிடைக்கும். 5 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும், 5 லட்சம் ரூபாய் வரைக்குமான போதைப் பொருட்கள் கிடைக்குது. ஏன் அப்படின்னா எல்லா செக்டார்ல இருக்கிறவனையும் அது உள்ள எடுத்துட்டு வரணும்.
கண்டிப்பா
அதனாலதான் வந்து 10 பைசா சாக்லேட்ல இருந்து 10,000 ரூபாயில இருந்து 10 லட்ச ரூபாயில இருந்து அவனுக்கு எந்த அளவுக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்கோ அந்த விதமான போதைப் பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. நேத்து முந்தா நேத்து கூட பாருங்க, திருச்சி ஏர்போர்ட்ல 2.5 கோடி ரூபாய் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு போதைப் பொருளை ஒரு அம்மா வந்து கடத்திட்டு வராங்க, மெத்தபெட்டமைன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது யாரு, அது பின்னாடி யாரு, அதான் அந்த கைதானவங்க எல்லாருமே இப்ப ஆட்சி செய்யக்கூடிய கட்சியில ரிலேட்டடா தானே இருக்கிறாங்க.
சார், அவங்க வாயை திறந்தா பொய்ய மட்டுமே தான் சார் பேசுறாங்க.
இந்த அளவு
அதனால அவர்களுக்கு எல்லாமே சாத்தியமாகுது. இல்லைன்னா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு நீதிபதியோட ஜட்ஜ்மெண்ட்டை திருச்சி உங்களால பொது வெளியில பேச முடியுமா? முதலமைச்சரால டேஷ் போட்டு ஒரு எக்ஸ் வலைத்தளத்துல பதிவிட முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. யாரு சார் இதை செய்வாங்க?
இல்ல அந்த டேஷ போடுறாரு மேடம், இவர் வந்து ஒரு முதல்வர், எல்லாருக்குமான முதல்வர். அவரே சொன்னார் வந்த உடனே, நான் ஓட்டு போட்டவனுக்கு மட்டும் இல்ல ஓட்டு போடாதவனுக்கும் முதல்வர் அப்படின்னு. எல்லாருக்குமான ஒரு முதல்வர் நீ போட்டுட்டு மதுரைக்கு என்ன வேணும் டேஷ்னு போட்டினா அதுல எதை வேணாலும் ஃபில் பண்ணுவானே. டேஷ போட்டினா எதை வேணாலும் ஃபில் பண்ணுவானே. அது எப்படி போடலாம்? ஒரு முதல்வர் வந்து எப்படி போடலாம்?
கட்சியில இருக்க கடைக்கோடி தொண்டன் கூட அந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு டேஷை போடக்கூடாது. சோ இப்படியான முதல்வரைத்தான் தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றதையும் யோசிக்கணும்.
கண்டிப்பாக மக்கள் இத சிந்திக்கணும் சார். அது வந்து கல்வியாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, இல்ல அவர்களுடைய வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலையும் டிஎம்கே இவர்களுக்கு நல்லது செய்யல அப்படிங்கிறத வந்து உணரணும். அது ஓட்டுகளாக மாறணும். அது அவர்கள் சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சா மட்டும்தான் அந்த மாற்றம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய அடுத்த ஜெனரேஷன் இவர்கள் கையில பட்டு சின்ன பின்னமாகி போறத நாம நம்முடைய கண்ணெதிரிலேயே பார்க்க வேண்டிய அவலம் நமக்கு நேரிடும். அந்த கையாலாகாதத்தனம் வரக்கூடாதுங்கிறதுனாலதான் நாம ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு விஷயம் இப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு நமக்குளால முடிஞ்சதை நம்ம சொல்றோம். மக்களும் சிந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புறோம்.
இல்ல, அதாவது அடுத்த ஜெனரேஷன் சீரழியறதை நம்ம பார்க்க போறோம்னு சொன்னீங்க. இல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் இதை பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு, நிறைய ஃபேமிலிஸ்க்கு தெரியும் இந்த போதை பொருளால அடிமையான எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். சோ இதெல்லாம் நிச்சயமா உணர்வாங்க. வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் வந்து சிந்தித்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Thank you.